வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், ஈஸி அக்கௌண்ட்ஸ் அஃபிஷியல் இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு தேர்ட் சாப்டரில் செகண்ட் பயிற்சி சம்மில் ரெண்டாவது பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? கணக்கில் சமன்பாடு விளைவுகளை பதிவிட்டு காட்டுக. ராஜ் 40,000 ரொக்கத்துடன் வணிகத்தை தொடங்கினார். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ராஜ் 40,000 ரொக்கத்துடன் தொழில் துவங்கினார். இதில் ஃபஸ்ட்டு வந்து உள்ளார என்ன வருது? ரொக்கம் வருது. அப்போ ரொக்கத்தில் 40,000 போட்டுக்கோங்க. அதே மாதிரி அவர் என்ன தொழில் தொடங்கிட்டார் இல்லையா? அப்போ முதல் நமக்கு என்ன இருக்குது? அவர் போட்டிருக்காருன்னு அர்த்தம். ஸோ அப்போ முதல்லையும் 40,000 இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இது சமன்பாடு 1. 1ல் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 40,000 ரொக்கம் விட்டு தொழில் தொடங்கிறாருன்னு கிடச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு சமன்பாடில் நமக்கு கிடச்ச ஆன்சர் வந்து முதல்ல 40,000, ரொக்கத்தில் 40,000. ஓகேவா? இப்போ ரெண்டாவது பாருங்கள், 30,000 வைப்பு தொகையுடன் வங்கியில் கணக்கினை ஆரம்பித்தார். இப்போ இந்த 30,000 எங்கே கிடச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த ரொக்கத்தில் வந்து 10,000 மட்டும் வச்சுட்டு 30,000 எங்கே எடுத்துகிட்டு போகிறாரு? வங்கிக்கு கொண்டு போய் போடுறாரு. ஸோ அதுதான் வந்து வங்கியில் கணக்கு ஆரம்பித்தார். ஓகேவா? அப்போ வந்து இங்கே என்ன எவ்வளோ மைனஸ் பண்ணியிருக்காரு? 30,000 நம்ம ரொக்கத்துலேருந்து எடுத்துக்கிட்டாரு. ஸோ அப்போ இதோட ஃபார்முலா என்ன? ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும். இப்போ இதில் வந்து முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். ஃபஸ்ட்டுக்கு வந்து என்னது? முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். இப்போ ரெண்டாவதுல என்னது? ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும். இந்த ஃபார்முலா உங்களுக்கு நான் ஃபார்முலா பற்றி விளக்கணும் அப்படின்னா என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ போய் பாருங்கள், அதில் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டாவது என்ன சொத்து அதிகரிக்குது? வங்கின்ற சொத்து அதிகரிக்குது. அப்போ ரொக்கத்தில் இந்த 30,000 மைனஸ் பண்ணிவிட்டு வங்கின்ற சொத்தில் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ ரெண்டாவது சமன்பாடு பாருங்கள், சமன்பாடு 2ல் இப்போ நமக்கு எவ்வளோ இருக்குது? 10,000 இங்கே இருக்குது. இங்கே வங்கியில் ஒரு 30,000 இருக்குது. அதே மாதிரி முதல்ல 40,000 இருக்குது. எப்பயுமே சமன்பாடு எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இங்கே சொத்து பக்கம் இருக்கிற அமௌண்ட்டும் பொறுப்பு பக்கம் இருக்கிற அமௌண்ட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ அதுதான் வந்து ஈக்குவல் பண்ணிகிட்டே வர்றதுன்னு அர்த்தம். அப்போ மூணாவது பாருங்கள், ஹரி என்பவரிடமிருந்து 12,000க்கு கடனுக்கு சரக்கு வாங்கப்பட்டது. நல்லா கவனிங்க, ஹரி என்பவரிடமிருந்து 12,000க்கு கடனுக்கு சரக்கு வாங்கப்பட்டது. இதில் வந்து இப்போ சொத்து அதிகரித்தால் பொறுப்பும் அதிகரிக்கும் அப்படிங்கிற விதி. நல்லா கவனிங்க, ஹரிங்கிற பொறுப்பு அதிகரிக்குது, நமக்கு சரக்கிருப்புன்ற சொத்து நமக்கு உள்ளார வருது. அப்போ ஒரு பொறுப்பு அதிகரிக்கும் போது சொத்தும் அதிகரிக்கும் அப்படிங்கிற விதி இங்கே பயன்படுது. ஓகேவா? ஹரியிடம் கடனுக்கு சரக்கு வாங்கியது. ஓகேவா? இப்போ பாருங்க, சரக்கிருப்பு உள்ளார வருது. அப்போ மூணாவது சொத்து நமக்கு என்னது? சரக்கிருப்பு. எவ்வளோ உள்ளார வருது? 12,000. ஓகேவா? அதே மாதிரி கடனிந்தோர் அப்படிங்கிற பொறுப்பு உள்ளார வருது. எவ்வளோக்கு வருது? 12,000க்கு உள்ளார வருது. ஏன்னா நம்ம திருப்பி செலுத்தணும் இல்லையா? அந்த கடனைந்தோர்கிட்ட வாங்கினதை நம்ம திருப்பி செலுத்தணும். ஸோ அதனால் அது பொறுப்பு, கடனுக்கு வாங்கினதுனால அது பொறுப்பு. சரக்கிருப்பு உள்ளார வருது. அப்போ பொறுப்பு அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும் அப்படிங்கிற விதியை நம்ம பார்க்கணும். அப்போ சமன்பாடு 3. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ரொக்கத்தில் 10,000 இருக்குது, வங்கியில் 30,000 இருக்குது, சரக்கிருப்பில் 12,000 இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல 40,000 இருக்குது, கடனைந்தோரில் 12,000 இருக்குது. இப்போ எவ்வளோ? 52,000. இங்கேயும் 52,000. சமன்பாடு சமமாக வருதா? ரெண்டு பக்கமும் சமமாக வரணும். அதே மாதிரி 4 பாருங்கள். ராஜ் தனது சொந்த பயன்பாட்டிற்காக 1000 ரூபாய் எடுத்துக்கொண்டார். ராஜ் தனது சொந்த பயன்பாட்டிற்காக 1000 ரூபாய் எடுத்துக்கொண்டார். இப்போ பாருங்க, இவர் வந்து முதல்லே எடுக்கிறாரு. எப்பயுமே இப்போ தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்காக எடுத்தார் அப்படின்னா முதல்ல தான் குறையும். அதனால் முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். எப்படி நம்ம ஃபஸ்ட்டில் என்ன பண்ணோம்? முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். அந்த ஃபார்முலாவையே தலைகீழாக போட்டுக்கணும். முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். அப்போ சொந்த பயனுக்கு எடுத்தது. இப்போ சொத்தும் குறையும், முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். அப்போ ரொக்கத்தில் எடுக்கிறாங்க, அப்போ -1000. இப்போ முதல்லே எடுக்கிறாங்க, அவங்க எடுப்பு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது முதல்ல தான் குறையும். அதனால் முதல்ல ஒரு 1000 மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ சமன்பாடு 4. அப்போ 10,000த்தில் 1000 ரூபா போயிடுச்சுன்னா 9,000. ஆல்ரெடி நமக்கு பேங்க்கில் 30,000 இருக்குது. இந்த சரக்கிருப்புன்ற சொத்து நமக்கு 12,000 இருக்குது. இங்கே முதல்ல குறையுது, அதனால் 39,000. கடனிந்தோன்ற பொறுப்பு ஒரு 12,000. இப்போ பாருங்கள், 39, 41, 51, 39, 49, 51, ரெண்டு பக்கமும் 51,000 இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து 5 பாருங்கள்.
பற்று அட்டையினை பயன்படுத்தி 10,000த்திற்கு அரைகலன் வாங்கப்பட்டது. பற்று அட்டையினை பயன்படுத்தி, அதான் நம்ம ஏடிஎம் கார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, டெபிட் கார்டு, ஏடிஎம் கார்டு இந்த மாதிரி பயன்படுத்தி. அப்போ ஒரு சொத்து அதிகரித்தால் மற்றொரு சொத்து குறையும். இப்போ எங்கேருந்து நம்மகிட்ட இருந்து பணம் வெளில போகுது? பேங்க்லேருந்து போகுது, நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து போகுது. அப்போ ஒரு சொத்து அதிகரித்தால் மற்றொரு சொத்து குறையும். என்ன சொத்து அதிகரிச்சது? அரைகலன்ற சொத்து அதிகரிக்குது, நம்ம பேங்க் பேலன்ஸ் குறையுது. அப்போ அந்த விதியை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பற்று அட்டையின் மூலம் அரைகலன் வாங்கப்பட்டது. அப்போ பற்று அட்டையை பயன்படுத்தி என்ன பண்ணுறீங்க? அரைகலன் வாங்குறீங்க இல்லையா? அப்போ ஒரு சொத்து கூடுது. அப்போ அரைகலன் அப்படின்ற சொத்து கூடுது. பாருங்க, எவ்வளோக்கு சொத்து வாங்குறீங்க? 10,000த்துக்கு அரைகலன் உள்ளார வருது. எங்கேருந்து நம்மக்கிட்ட பணம் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து போகுது. ஓகேவா? அப்போ சமன்பாடு 5. இங்கே ஆல்ரெடி நம்மக்கிட்ட 9,000 இருக்குது. இப்போ பேங்க்லேருந்து 30,000த்தில் 10,000 போயிடுச்சுன்னா 20,000. ஆல்ரெடி சரக்கிருப்பில் ஒரு 12,000 நம்மக்கிட்ட இருக்குது. அரைகலன்ற சொத்து உள்ளார வந்திருக்கு 10,000. அப்போ முதல் இங்கே பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் 39,000 இங்கே இருக்குது, 12,000 இங்கே இருக்குது கடனின் தொழில். ஓகேவா? அப்போ அடுத்து 6 பாருங்கள். முருகன் என்பவருக்கு சரக்கு விற்பனை செய்யப்பட்டு 6,000 பெறப்பட்டது. அப்போ பாருங்கள், ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும் அப்படிங்கிற விதி இதில் யூஸ் பண்ணிக்கணும். அப்போ என்ன மாதிரி சொத்து குறையுது? சரக்குன்ற சொத்து நமக்கு குறையுது, பணம் பெறப்பட்டதுன்னு போட்டிருக்கு இல்லையா? அப்போ ரொக்கன்ற சொத்து நமக்கு அதிகரிக்குது. அப்போ ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும் அப்படிங்கிற விதி. முருகனுக்கு சரக்கு விற்றது. அப்போ விற்கிறீங்க, நம்மகிட்ட இந்த சரக்கு இருப்பு என்ன ஆகுது? விற்று மைனஸ் ஆகுது. எவ்வளோக்கு? 6,000 ரூபாய்க்கு விற்கிறீங்க. அதுக்கு பதிலாக அவர் நமக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்னா 6,000 ரூபா பணம் கொடுக்குறாரு. ஓகேவா? இப்போ பாருங்கள், 15,000. இதில் ஆல்ரெடி நமக்கு பேங்க்கில் 20,000 இருக்குது. இங்கே 12,000த்தில் உள்ள சரக்கு இருப்பு இப்போ 6,000 வெளில போயிடுது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 6,000. அடுத்து அரைகலனில் ஒரு 10,000 இருக்குது. இப்போ இங்கே எப்போதும் போல் 39,000, இங்கே 12,000. இப்போ 39, 49, 51 இங்கே இருக்குது. 17, 23, 35, 41, 51 இங்கே இருக்குது. அடுத்தது பாருங்கள், சமன்பாடு இது சமன்பாடு 6. அடுத்தது 7 பாருங்கள், அலுவலக தேவைக்காக வங்கியிலிருந்து பணம் எடுக்கப்பட்டது. நல்லா பாருங்க, அலுவலக தேவைக்காக வங்கியிலிருந்து பணம் எடுக்கப்பட்டது 1000. இப்போ வந்து ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் இந்த விதியும் அதே தான். இப்போ அலுவலக தேவைக்காக வங்கியிலேருந்து பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா பேங்க்கில் குறையும், ரொக்கத்தில் அதிகரிக்கும். அப்போ அலுவலக தேவைக்காக வங்கியில் பணம் எடுத்தது. இப்போ அலுவலக தேவை வங்கியிலேருந்து எடுக்கிறீங்க இல்லையா, இப்போ பேங்க்லேருந்து எடுக்கிறீங்க. எவ்வளோ எடுக்கிறீங்க? 1000 ரூபாய் எடுக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு என்ன, உங்களுடைய கைக்கு 1000 ரூபா பணம் வருது. ஓகேவா? ரொக்கத்தில் 1000 ரூபா பணம் வருது. அலுவலக தேவைக்காக வங்கியிலேருந்து பணம் எடுக்கிறீங்க. அப்போ வங்கியில் 1000 ரூபா குறையுது, ரொக்கத்தில் 1000 ரூபா கூடுது. அப்போ 15,000 இது ப்ளஸ் 1000 16,000, 20,000த்தில் 1000 ரூபா போயிடுச்சுன்னா 19,000. இங்கே ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு 6,000 இருக்குது, இது ஒரு 10,000. அப்போ இங்கே எப்போதும் போல் 39,000, இங்கே ஒரு 12,000. அப்போ 35, 41, 51,000. இங்கே 39, 49, 51,000. சமன்பாடு ரெண்டு பக்கமும் சமமாக வந்துச்சுன்னா கணக்கு ரைட்டு. Thank you students. உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. ஈஸி அக்கௌண்ட்ஸ் அஃபிஷியல் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நான் 11th ஒரு ஒரு சம்மாக போட்டுக்கிட்டு இருக்கேன். பயிற்சி சம் எல்லாமே போட்டு காட்டுறேன். Thank you students.
சூப்பராக இருக்குது.